சகாதேவன். சகம் என்றால் அகிலம், தேவன் என்றால் காண்பவன் அல்லது அரசன் என்று பொருள். எனவே சகாதேவன் என்பது அகிலத்தை ஆய்பவன் அல்லது வானசாத்திரம் அறிந்தவன் என்று பொருள். இயல்பாக இவரே நாட்காட்டிகளை கணிப்பவரும் நல்ல நேரங்களை கணிப்பவரும் ஆவார். இவை சார்ந்த இவர் பற்றிய குறிப்புகள் மகாபாரதம் முழுவதும் வருகிறது. இவரும் ஒரு சித்தரே. கிருஷ்ணனிடமும் இல்லாத அமானுட சக்திகள் இவரிடம் இருந்தது. கிருஷ்ணனையே இவர் கயிற்றால் கட்டி தனது சக்தியை கிருஷ்ணனுக்கு வெளிப்படுத்தினார். பொதுவாகவே பாண்டவரிடம் அமானுட சக்திகள் இருந்ததால் தான் சகுனி பாண்டவர்களை போரில் வெல்வதை விட தந்திரங்களால் கொல்வதையே சரியான வழியாக கருதினான். சகுனி பாண்டவரின் மீது தொடுத்த நிழல் யுத்தங்களுக்கு இதுவே அடிப்படை. சகுனியின் நிழல் யுத்தத்திற்கு கௌரவர்களிடமே வரவேற்பில்லை என்பதை எங்களின் கள ஆய்வில் கண்டறிந்தோம். இதுவும் சகுனி ஒரு அந்நியன் என்பதை உணர்த்துகிறது. சித்தர்களின் பூமியாகிய இலங்கையிலிருந்து வந்ததால் பாண்டியர்கள் சித்த வழிமுறைகளை பின்பற்றினர். ராமாயண காலத்தில் ராவணனும் இந்திரனும் உலகலாம் அறிந்த மாபெரும் சித்தர்கள். பஞ்சமா சித்திகளை அறிந்த இந்திரன் லெகிமம் சித்தியின் மூலம் வானத்தில் பறக்கும் சக்தியை பெற்றார். கௌரவர்களிடமும் சித்தமரபு இருந்திருந்தாலும் இலங்கையிலிருந்து வந்த பாண்டவர்களே அதில் உச்சம் கண்டவராக அக்காலகட்டத்தில் இருந்தனர்.